தென் மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்து தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக குறிப்பிட்ட சமூகத்தினரை அதிமுகவில் ஓரம் கட்டப்படுவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை செய்வதாக பலரும் வெளிப்படையாகவே மாவட்ட செயலாளர்கள் கூறியிருந்தார்கள். தென் மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் தற்பொழுது எங்களது பகுதியில் எடப்பாடி வந்தால் நிச்சயமாக அவரது உயிருக்கு பாதிப்பு ஏற்படும், காவல்துறையினர் இதனை தங்களது கண்காணிப்பில் வைத்துக்கொண்டு அவரை தென் மாவட்ட நிர்வாகிகள் ஆதரவுகள் இல்லாமல் உள்ளே வர வேண்டாம் என்று தற்பொழுது அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். 2 நாட்களாகவே மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செயல்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வாய்ப்பே இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறி வருவதால் தான் அதிமுகவில் பல்வேறு பிரச்சனைகள் நிலவி வருவதாகவும், இனி இது போன்ற நிகழ்வுகள் தமிழகத்தில் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்களை அதிமுகவில் மீண்டும் இணைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடைவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்த முடியும். இல்லை என்றால் வெற்றியடைவது மிக மிக கடினம் என்பதையும் தற்பொழுது தென் மாவட்ட நிர்வாகிகளும் தொண்டர்களும் கூறியிருக்கிறார்கள். தற்பொழுது இருந்தே ஆயத்த பணிகளை திமுக மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் அதே பாணியை பின்பற்றக்கூடிய அதிமுக தற்பொழுது நேரடியாக தென் மாவட்ட நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் சந்திப்பதற்காக அடுத்த மாதம் முதல் வாரத்தில் இருந்து ஏற்பாடுகளை செய்ய உள்ளதாக செய்திகளும் வெளியாகியிருக்கிறது. முன்கூட்டியே தெரிவித்து விட்டார்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தென் மாவட்ட நிர்வாகிகளின் ஆதரவு இல்லாமல் உள்ளே வந்தால் அவரது உயிருக்கு பாதிப்பு ஏற்படும், அவரை விரட்டி அடிப்போம் என்பதையும் தெள்ளத் தெளிவாக அதிமுகவின் தென் மாவட்ட தொண்டர்களும் நிர்வாகிகளும் தற்பொழுது பேட்டி அளித்திருப்பது சர்ச்சையையும், இது எதிர்க்கட்சி தலைவருக்கு பாதிப்பு இல்லையா அல்லது உட்கட்சி பிரச்சனைகள் தலைவிரித்து ஆடுகிறதா என்பதை மக்கள் தற்பொழுது கேள்விகளால் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். இணையதளங்களில் சசிகலாவும் சரி, ஓபிஎஸும் சரி, டிடிவி தினகரனும் சரி, இவர்களுக்கு ஆதரவுகளே இல்லை என்று எடப்பாடி கூறுகிறார். சரி, அதை அவரது போக்கிலே வைத்துக்கொள்வோம். பிறகு எதற்காக 2 கோடி தொண்டர்கள் கொண்ட அதிமுக நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் வெறும் 88 லட்சம் அதிமுகவின் ஓட்டுக்களை மட்டும் பெற்றிருக்கிறது? மீதம் இருக்கக்கூடிய 1 கோடியே 20 லட்சம் தொண்டர்கள் யாருக்கு ஆதரவுகளை செலுத்தியிருக்கிறார்கள் என்ற கேள்வி தற்பொழுது பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.